திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறை ஆதீனத்திற்குச் சொந்தமான அருள்தரும் ஒப்பிலா முலையம்மை உடனாகிய அருள்மிகு கோமுக்தீஸ்வரர் திருக்கோயில் திருத்தேர் திருப்பணி நமது அரண் பணி அறக்கட்டளை செய்ய திருவருளும் குருவருளும் வாய்ப்பு நல்கியுள்ளது செம்பவளக்குன்றை அடிவணிந்து <tacos |notimestamps|> <doona> கோதில் சிவச்சின்னம் அன்று முதல் தாங்கி ஆர்வமுற தம் கையால் துன்றி திருப்பணிகள் செய்யத் தொடங்கினார் இன்றைய தினம் இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் திருமுன்னர் திருத்தேர் திருப்பணி தொடக்க விழா நடைபெற்றது